இனிய காலை வணக்கம். திங்கட்கிழமைக்கான திருவெம்பாவைக்கான பாடல் நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. திருச்சிற்றம்பலம். ஒன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொண்டு வா சொல்லுங்கோம் அவ்வளவும் கண்ணு துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்ளக்கு நின்றுருகையாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரம் பவாய். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூரித்தேன் வாய் படரறி கடை திறவா ஐ ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் கான் ஏலக்குளறி பரிசேலோரும் பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் நின்றலும் நாணமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து அம்மை தலையழைத்து ஆட்கொண்டருளும் வார்காலர்கள் வான் வார் கழல்கள் பா கழல் பாடி வந்தோர்க்கு வாய் திறவாயூனே உரு உருகாய் ஊனே உருகாய் உமக்கே உருமமக்கும் எமக்கோர் தம்மை கோணை பாடு ஏலோர் பாவாய் பாடேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.